Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ சேவை மைய ஆப்ரேட்டர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆக்சுவலாக வந்து இந்த இ சேவை மைய ஆப்ரேட்டர் எல்லாருமே வந்து என்கிட்டயும் நிறைய பேர் கேட்பீங்க. உங்கள் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, பேங்க் பிசி பாயிண்ட் வந்து நம்ம சென்டரில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக ஒரு சில சர்வேலாம் பூல் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சர்வே எப்படி நம்ம வந்து கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் வந்து ஆட் ஆக போகுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்மளுடைய இ சேவை மையத்தை வந்து வருமானத்தை பெருக்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஒரு சில அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு வராங்க. அதை தொடர்ந்து நம்ம சேனலில் நான் உங்களுக்கு வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் E Sevai browsing centre, net centre, C S C centre, xerox ஷாப்லாம் வந்து வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா இ சேவை லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்ட் வந்து ஓப்பன் ஆகும். Are you bank correspondent சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது பிசி பாயிண்ட் அப்படின்னா வந்து பேங்க் கரஸ்பாண்டன்ட் சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து எஸ்பிஐ கஸ்டமர் சர்வீஸ் பாயிண்ட்னு சொல்லிட்டு சில இ சேவை ஆப்ரேட்டர்லாம் வச்சிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதை அதை பற்றி நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ப்ரோ நான் வந்து இ சேவை வச்சிருக்கேன், நான் வந்து ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்கேன், எனக்கு வந்து அந்த பேங்க் பிசி பாயிண்ட் வந்து எனக்கு வந்து தேவைப்படுது, எனக்கு ஆதார் சென்டர் தேவைப்படுது, என்ரோல்மெண்ட் ஐடி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இப்போ உங்களுக்காக ஒரு அடித்தளம் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட்டே அப்டேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சர்வே வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இந்த சர்வே எடுத்து அது மூலியமாக வரக்கூடிய அந்த ரிசல்ட்டை வச்சு தான் அவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து சர்வே எடுக்கும்போது இந்த இடத்துல வந்து are you bank கரஸ்பாண்டிங்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் ஏற்கனவே உங்கள் இ சேவை மையத்தில் ஏதாவது ஒரு எஸ்பிஐ பேங்க் பிசியோ இல்லை வந்து ஆக்சிஸ் பேங்கோட பேங்க் பிசியோ இல்லை வந்து இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸோட பேங்க் பிசியோ நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல எஸ்ன்னு கொடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பேங்க் பிசி உங்களுடைய இ சேவை மையத்தில் வைக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இடத்துல எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. ஏன்னா இது உங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பேங்க்கில் இருக்கக்கூடிய சர்வீஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் கஸ்டமர் வந்து இப்போ எஸ்பிஐ இப்போ பேங்க் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். எஸ்பிஐ பேங்க் பொதுவாகவே எல்லா பிரான்ச்சுலையுமே எஸ்பிஐ பேங்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும், கூட்டமாக இருக்கும், லைனில் நிற்பாங்க, க்யூலேருந்து பேங்க் பாஸ்புக் வந்து பிரிண்ட் எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்றபடி செக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், நகை அடகு வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி மோஸ்ட்லி இருக்கக்கூடிய அந்த சர்வீசஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு பேங்க் தான் போவாங்க. பேங்க் எஸ்பிஐயில் இருக்கக்கூடிய சர்வீஸ் எல்லாமே நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்பிஐ பேங்கை கொண்டு இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் நேரஸ்ட்டாக எந்த பேங்க் இருக்கோ அதை பாருங்கள். உங்கள் இ சேவை மையத்துக்கு ஆப்போசிட்லேயோ இல்லை அதுக்கு வாக்கிங் டிஸ் டிஸ்டன்ஸ்லேயோ வந்து எந்த பேங்க் வந்து அவைலபிளாக இருக்கோ அந்த பேங்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அங்கே கஸ்டமர் போகிறத தவிர்த்துட்டு உங்கள் சென்டருக்கு வருவாங்க. அப்போது உங்களுடைய சென்டரில் சர்வீசஸ் கஸ்டமர் வந்து பண்ணும்போது உங்களுக்கு Commission கிடைக்கும். நீங்கள் கஸ்டமர்கிட்டயே அமௌண்ட் வந்து வாங்கி பிஸ்னஸ் வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இப்போ வந்து வரப்போகுது. இது எவ்வளோ சீக்கிரம் வரும் அப்படிங்கிற வந்து எதிர்பார்க்க முடியல. கொஞ்சம் இது வந்து ஒரு அடித்தளம் அப்படிங்கிறது இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து வெரிஃபை பண்ணுறாங்க, என்ன சொல்கிறது, ஒரு சர்வே மாதிரி எடுக்கிறாங்க. இந்த சர்வேல தான் அவங்க வந்து எவ்வளோ நபர்கள் வந்து எப்படி சர்வே கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ நியரஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ஐஓபி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஐஓபி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாருங்கள் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்துடும். இந்த இடத்துல ஓகே அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. இப்படி சர்வே நம்ம வந்து ஃபில் பண்ணுறது மூலியமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகும். இதை வந்து அந்த இசேவை ஆப்ரேட்டர்கள் வந்து எந்த பேங்க் வந்து அதிகமாக வந்து செலக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான சர்வீஸ் பாயிண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டேரெக்டாக பேங்க் கூட வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இ சேவை சென்டர் இஎஃப்ஏ யூசர்ஸ் யாரெல்லாம் வந்து இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இதை வந்து மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஃபர்தராக உங்களுக்கு வந்து இது பற்றி அப்டேட்ஸ் வந்து வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு நம்ம சேனல்லே நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இ சேவை ஆப்ரேட்டருக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு நம்ம டெலிகிராம் குரூப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. இ சேவை ட்ரைனிங் வந்து எப்படி அட்டன் பண்ணுறது, என்னென்ன சர்வீஸ் வந்து கஸ்டமருக்கு வந்து பண்ணி கொடுக்கலாம், என்னென்ன கவர்மெண்ட் வெப்சைட் வந்து இருக்குது, என்னென்ன சர்வீஸ்லாம் வந்து அதில் இருக்குது அப்படிங்கிற ட்ரைனிங்ஸ் வந்து உங்களுக்கு எவ்ரி சண்டே வந்து நான் அரேஞ்ச் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அந்த டவுட்டில் நீங்கள் அந்த குரூப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you.